Kumpam ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். பழைய நோய்களில் இருந்து நிவாரணம் கிடைக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்கள் வருமானத்தில் நல்ல உயர்வை காண்பீர்கள். நீங்கள் பணத்தை சேமிப்பதிலும் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் நிலுவையில் உள்ள வேலைகள் முடிவடையும். அதிர்ஷ்டத்தின் ஆதரவை பெறுவீர்கள். இதன் மூலம் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றியை அடைய முடியும். உங்கள் தொழிலில் நல்ல வெற்றியை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் மாற்றம் ஏற்படலாம். வேலையில்லாதவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். வியாபாரம் செய்பவர்களுக்கு அரசு துறையிலிருந்து நல்ல லாபம் கிடைக்கும். மாணவர்களைப் பற்றி பேசுகையில் உங்கள் படிப்பில் அதிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். கோபத்தில் யாருடனும் சண்டையிடாதீர்கள் மற்றும் உங்கள் உடல் நலத்தில் கவனம் செலுத்துங்கள். இதனால் உங்கள் படிப்பு எதிர்மறையாக பாதிக்கப்படுவதை தவிர்க்கலாம். நீங்கள் செய்ய நிறைய இருக்கிறது. உங்கள் கடின உழைப்பை நம்புங்கள். குடும்ப வாழ்க்கையில் சில ஏற்ற தாழ்வுகள் இருந்தாலும் நிம்மதியும் வெற்றியும் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களிடையே பரஸ்பர அன்பு இருக்கும். இந்த மாதம் காதல் உறவுகளில் சில டென்ஷனை அதிகரிக்கலாம். வார்த்தை போர் காரணமாக ஒருவருக்கு ஒருவர் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். பொறுமையாக இருப்பது அவசியம். திருமணமானவர்களுக்கு இந்த மாதம் மிதமானதாக இருக்கும். நீங்கள் ஈகோ மோதல்களை விலக்கி வைத்தால் உங்கள் உறவை நீங்கள் நிர்வகிக்க முடியும். யூர் பரிகாரம்: சனி பகவானின் பீஜ் மந்திரத்தை தினமும் உச்சரிக்க வேண்டும்.